வணக்கம் மாணவர்களே. உயிர் இரசாயன அடிப்படை என்ற பாட அலகிலே முன்னர் கற்ற கார்போஹைட்ரேட் என்ற வீடியோ கிளிப்பினை தொடர்ந்து அடுத்த முக்கிய உயிர் இரசாயன அடிப்படை கூறாகிய புரதம் தொடர்பாக இங்கு நாம் ஆராய இருக்கிறோம். புரதமானது எல்லா உயிருள்ள கலங்களினதும் பிரதான ஆக்க அலகாகும். எனவேதான் இளம் பிள்ளைகளினது உணவிலே புரதம் அதிகளவில் சேர்க்கப்படுதல் வேண்டும் என்று கூறப்படுகிறது. ஏனெனில் இளம் பருவத்தினரது வளர்ச்சி வேகமானது மிக துரிதமானது. எனவே அவர்களுக்கான புரத தேவையும் அதிகமாக உள்ளது. புரதத்தில் அடங்கியுள்ள மூலகங்கள். நீங்கள் முன்னர் கற்ற உயிர் இரசாயன அடிப்படை கூறாகிய கார்போஹைட்ரேட்டிலே கார்பன், ஐதரசன், ஆக்சிஜன் ஆகிய மூலகங்கள் அடங்கியுள்ளது என்பதை கற்றிருப்பீர்கள். அந்த வகையிலே புரதமானது எல்லா உயிருள்ள கலங்களினதும் அத்தியாவசியமான ஆக்கக்கூறாக அமையும். புரதமானது பிரதானமாக பின்வரும் மூலகங்களை கொண்டுள்ளது: கார்பன், ஐதரசன், ஆக்சிஜன், அத்துடன் நைதரசன் ஆகிய மூலகங்களினையும் எல்லா வகையான புரதமும் உள்ளடக்கியுள்ளது. எனினும் சில வகையான புரதங்களில் இந்நான்கு மூலகங்களிற்கும் மேலதிகமாக கந்தகம் எனும் மூலகமும் அடங்கியுள்ளது கண்டறியப்பட்டுள்ளது. புரதத்தின் அடிப்படை ஆக்க அலகு. புரதம் ஓர் பல்பகுதிய மூலக்கூறாகும். நீங்கள் தரம் 9 அலகிலே பல்பகுதியம் தொடர்பாக கற்றறிந்திருப்பீர்கள். பல்பகுதியம் எனப்படுவது ஒரு வகையான மூலக்கூறு மீண்டும் மீண்டும் இணைவதன் மூலம் உருவாகும் மிகப்பெரிய மூலக்கூறே பல்பகுதியமாகும். அந்த வகையிலே புரதமானது அமினோ அமிலம் எனப்படும் ஒரு பகுதிய மூலக்கூறுகள் மீண்டும் மீண்டும் இணைவதன் மூலம் உருவாகும் மிகப்பெரிய மூலக்கூறாக காணப்படுகிறது. எனவே புரதத்தின் ஒரு பகுதியமாக நாம் அமினோ அமிலத்தை கொள்ளலாம். அதாவது அமினோ அமிலம் எனப்படும் ஒரு பகுதிய மூலக்கூறுகள் மீண்டும் மீண்டும் இணைவதன் மூலம் உருவாகும் மிகப்பெரிய மூலக்கூறே புரதமாகும். இங்கே அமினோ அமில மூலக்கூறொன்றின் கட்டமைப்பினை காண்கிறீர்கள். ஓர் அமினோ அமில மூலக்கூறானது கார்பன், 2 ஒட்சிசன்கள், ஓர் ஐதரசன் அடங்கிய கார்பாக்சிலிக் கூட்டம் எனப்படும் ஓர் கூட்டத்தினையும், ஐதரசன் கார்பன் இணைந்த நீண்ட ஐதரோ கார்பனை கொண்ட ஓர் ஆர் கூட்டத்தினையும், நைதரசன் 2 ஐதரசன்கள் அடங்கிய அமைனோ கூட்டத்தினையும் பிரதானமாக கொண்ட ஓர் மூலக்கூறாகும். அமினோ அமிலத்திலே இங்கு காட்டப்படும் ஆர் கூட்ட வேறுபாட்டிற்கேற்ப 20க்கு மேற்பட்ட வகையான அமினோ அமில மூலக்கூறுகள் காணப்படுகிறது. அமினோ அமில மூலக்கூறிலே மிகவும் எளிமையான வடிவமாக இங்கு காட்டப்படும் கிளைசினை கொள்ளலாம். இவ்வகை கிளைசின் எனப்படும் அமினோ அமில மூலக்கூறிலே ஆர் கூட்டத்திற்கு பதிலாக தனித்த ஓர் ஐதரசன் அணு அடங்கியிருப்பதை நீங்கள் இங்கே அவதானிக்கலாம். எனவே அமினோ அமில மூலக்கூறுகளிலே மிக எளிமையான அமினோ அமில மூலக்கூறாக நாம் இக்கிளைசினை கொள்ளலாம். அமினோ அமில வகைகளிலே சில வகையான அமினோ அமிலங்கள் எமது உடலினால் உருவாக்க முடியாதவையாக காணப்படுகின்றன. அவ்வகையான அமினோ அமிலங்கள் அத்தியாவசியமான அமினோ அமிலம் என விசேடமாக குறிப்பிடப்படுகிறது. புரதம் அடங்கியுள்ள உணவுகள். புரதமானது பிரதானமாக இறைச்சி, மீன், முட்டை போன்ற உணவு வகைகளிலே அதிகளவில் அடங்கியுள்ளது. முட்டையிலும் முட்டை வெண்கருவிலேயே அதிகளவில் புரதம் அடங்கியிருப்பதாக இனங்காணப்பட்டுள்ளது. அது தவிர அவரையின தாவர விதைகளில் அதிகளவில் புரதம் அடங்கியுள்ளது. எனவே நான் முன்பு கூறியவாறு வளரும் இளம் வயது பிள்ளைகள் தமது புரத தேவையினை நிறைவு செய்து கொள்வதற்காக இங்கு குறிப்பிடப்படும் உணவு வகைகளை அதிகளவில் உட்கொள்ளுதல் சிறந்ததொன்றாகும். ஓர் உணவுக்கூறிலே புரதம் அடங்கியுள்ளதா என்பதை சோதிப்பதற்கான ஓர் சோதனையை நாம் மேற்கொள்வோம். புரதத்தினை சோதிப்பதற்காக பல்வேறுபட்ட சோதனை முறைகள் கையாளப்படுகின்றன. அதில் ஒன்று பயூரெட் சோதனை. நாம் ஆய்வுக்கூடத்திலே பருப்பு அல்லது முட்டை வெண்கரு என்பவற்றுக்கு சோடியம் ஹைதராக்சைடு, செப்பு சல்பேட் எனப்படும் ரசாயன பொருட்களினை பயன்படுத்தி அங்கு புரதம் அடங்கியுள்ளதா என்பதை சோதித்தறிய முடியும். தேவையான பொருட்களை சேகரித்து நாம் மேற்கொள்ள வேண்டிய செயன்முறையை இங்கு நோக்குவோம். உதாரணமாக பருப்பை நன்கு தூளாக்கி கரைசலாக்குதல் அல்லது அதனை விட இலகுவாக முட்டை வெண்கருவை வேறாக்கி எடுத்து அதற்குள் 5% சோடியம் ஐதராக்சைடு கரைசலின் சம கனளவை சேர்த்து தொடர்ந்து 1% செப்பு சல்பேட் கரைசலின் சில துளிகளை இட்டு நாம் அவதானிப்போமாயின் அக்கரைசலில் கடும் ஊதா நிற மாற்றம் ஒன்று தென்படும். அவ்வாறு தென்படின் அங்கு புரதம் உள்ளது என்பதை நாம் இனங்காண முடியும். இங்கு நாம் குறிப்பிட்ட பரிசோதனையை இந்த வீடியோ கிளிப்பினூடாக நாம் அவதானிப்போம். புரதம் அடங்கிய உணவுகளுக்கான சோதனைகள் பல உண்டு. இங்கே புரத உணவுக்கான பயூரட் சோதனை தொடர்பான காணொளியை இங்கு நாம் நோக்குவோம். முட்டை வெண்கருவானது அதிகளவிலான புரதம் அடங்கிய ஓர் உணவாகும். இங்கே நீங்கள் காணொளியில் காணுகின்றவாறு ஒரு சோதனை குழாயிலே முட்டை வெண்கருவை எடுப்போம். தொடர்ந்து அதனுள்ளே 5% செறிவுடைய முட்டை வெண்கருவின் கனவளவிற்கு சம கனவளவுடைய சோடியம் ஐதராக்சைடு கரைசலை இடுவோம். தொடர்ந்து 1% செறிவுடைய செப்பு சல்பேட் கரைசல்களின் சில துளிகளை இட்டு அவதானிப்போம். கரைசலிலே ஊதா நிற மாற்றம் தோன்றுவதை நீங்கள் இங்கே காணலாம். இவ் ஊதா நிற மாற்றம் இவ்வுணவிலே புரதம் அடங்கியுள்ளது என்பதற்கான சான்றாகும். முட்டை மாத்திரமன்றி பருப்பு போன்ற உணவு வகைகளிலும் புரதம் உண்டு. இங்கு நாம் தொடர்ந்து பருப்பு கரைசலிலும் புரதம் உண்டா என்று பரிசோதித்து பார்ப்போம். இப்பரிசோதனையிலே கட்டுப்பாட்டு அமைப்பாக இன்னொரு பரிசோதனையும் மேற்கொள்ளப்படுவதை நீங்கள் இங்கே அவதானிக்கலாம். இங்கே உங்களுக்கு அவரை வித்துக்கள் அடங்கிய புரதம் அடங்கிய ஓர் உணவும் பான் துண்டும் காட்டப்பட்டுள்ளது. பான் துண்டிலே கார்போவைதரேட்டு உணவு அடங்கியிருப்பது தொடர்பாக நீங்கள் முன்னரே கற்றிருப்பீர்கள். ஆகவே இவ்விரண்டு பரிசோதனைகளையும் ஒப்பிடுவதன் மூலம் புரதம் அடங்கிய உணவில் நிறமாற்றத்தையும் புரதம் அடங்காத கார்போவைதரேட் கொண்ட பான் துண்டிலே செப்பு சல்பேட் கரைசலின் நிறமாகிய நீல நிற மாற்றத்தையும் உருவாகுவதை நாம் தொடர்ந்து வரும் காணொளியை நோக்குவோம். இங்கே ரெண்டு சோதனை குழாய்களிலே மாப்பொருள் கரைசலையும் அவரை வித்துக்கள் இடிக்கப்பட்டு தூளாக்கி கரைசலாக்கப்பட்ட கரைசலையும் காண்கிறீர்கள்.
சோதனை குழாய் ஒன்றிலே கரைசல் நீல நிறமாக இருப்பதையும் சோதனை குழாய் இரண்டிலே கரைசல் ஊதா நிறமாக மாறுவதையும் இங்கே காணலாம். சோதனை குழாய் ஒன்றிலே எடுக்கப்பட்டது மாப்பொருள் கரைசலாகும். அது பயூரட் சோதனைக்கு நிறமாற்றத்தை காட்டாது. ஆகவே அங்கு செப்பு சல்பேட் கரைசலின் நிறமாகிய நீல நிறத்தை மாத்திரமே காண முடியும். எனினும் பரிசோதனை குழாய் இரண்டிலே அவரை வித்துக்கள் அரைக்கப்பட்ட கரைசல் புரத உணவை கொண்டுள்ளதனால் அங்கு ஊதா நிறம் தோன்றுவதை நீங்கள் காணலாம். இதிலிருந்து புரத உணவுக்கு பயூரட் சோதனையின் போது ஊதா நிற மாற்றம் உண்டாகும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். புரதம் அடங்கியுள்ள பல்வேறு பதார்த்தங்களும் புரத வகைகளும். புரதமானது வெவ்வேறு அமினோ அமில வகைக்கேற்ப வெவ்வேறு வகைப்படும் என நாம் முன்னர் கற்றறிந்தோம். அந்த வகையிலே வெவ்வேறு வகையான புரத வகைகள் எங்கெங்கு காணப்படுகிறது என்பதை இங்கு நாம் அவதானிப்போம். மனித உடலிலே தசையில் காணப்படும் புரத வகையாக ஆக்டின், மயோசின் என்பன காணப்படுகின்றன. என்பினில் ஒசைன் எனப்படும் புரத வகையும், செங்குழியத்திலே ஈமோகுளோபின் எனப்படும் புரத வகையும், தலைமயிரினிலே கெரட்டின் எனப்படும் புரத வகையும், முட்டை வெண்கருவினிலே அல்புமின் எனப்படும் புரத வகையும், கோதுமையிலே குளுட்ரென் எனப்படும் புரத வகையும் அடங்கியிருப்பதை இங்கு நீங்கள் காண்கிறீர்கள். புரதத்தின் முக்கியத்துவம். 1. சக்தி முதல். உடலுக்கு தேவையான சக்தியினை வழங்கும் பிரதான உயிர் இரசாயன அடிப்படைகளாக நாம் கார்போஹைதரேட்டு, இலிப்பிட்டு என்பவற்றையே கருதலாம். எனினும் கார்போஹைதரேட்டு, இலிப்பிட்டு போன்ற பதார்த்தங்களிலிருந்து போதிய அளவு சக்தி கிடைக்காத சந்தர்ப்பத்தில் புரதமும் சக்தியை பிறப்பிக்கும் உணவு கீழ்ப்படையாக தொழிற்படுகிறது. 2. கட்டமைப்பு கூறுகளை உருவாக்குதல். புரதமே உடல் அங்கங்களின் கட்டமைப்பின் பிரதான கூறாகும். அது கலமென் சவ்வு, தொடுப்பிழையங்கள், தலைமயிர், இறகுகள் என்பவற்றின் ஆக்கத்தில் பிரதான பங்கு வகிக்கிறது. புரதத்தின் முக்கியத்துவத்தில் அடுத்ததாக நொதியங்கள். நொதியங்கள் உயிர் இரசாயன ஊக்கிகள் ஆக தொழிற்படுகின்றன. நொதியங்கள் யாவற்றினதும் ஆக்க அலகு புரதமாகும். எனவே நொதியங்களினது ஆக்கத்தில் புரதமானது மிக பிரதான பங்கு வகிக்கிறது. 4. ஓமோன்கள். உடலில் பல்வேறுபட்ட வகையான ஓமோன்கள் பல்வேறுபட்ட தொழிற்பாடுகளை மேற்கொள்கின்றன. ஓமோன்கள் யாவும் புரத மூலக்கூறுகள் அல்லாத போதும் பல வகையான ஓமோன்கள் புரத பதார்த்தங்களாகும். உதாரணமாக இன்சுலின், வளர்ச்சி ஓமோன் என்பவற்றை நாம் புரத பதார்த்தத்தால் ஆன ஓமோன்களுக்கு உதாரணமாக கூறலாம். அடுத்து புறப்பொருளெதிரியாக தொழிற்படுதல். எமது உடலினுள்ளே இயற்கையாகவே காணப்படும் நோய் எதிர்ப்பு சக்தி இவ்வகை புறப்பொருளெதிரிகளாலேயே மேற்கொள்ளப்படுகிறது. அவ்வகையான எமது உடலினுள் காணப்படும் புறப்பொருளெதிரிகளின் ஆக்கத்தில் புரதமானது பிரதான பங்கு வகிக்கிறது. அந்த வகையிலே நாம் புரதம் தொடர்பாகவும் புரதத்தினை இனங்காண்பது தொடர்பாகவும் புரதத்தின் முக்கியத்துவம் தொடர்பாகவும் இவ்வலகிலே கற்றுக்கொண்டோம்.